எமது வடமாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் உள்ள மாணவர்களுக்கு கண் பரிசோதனை செய்து இலவசமான மூக்கு கண்ணாடி வழங்குகின்ற நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு முடி முடித்து வைக்கப்பட்டுள்ளது. அவை இது ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருக்கிறது எமது வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே. அதை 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 கொண்டு நடத்தியவர் வந்து எமது போதனா வைத்தியசாலையினுடைய கண் பிரிவின் தலைவராக இருக்கின்ற கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் மலரவன் அவர் அவர்களுடைய தலைமையின் கீழ் தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அவை அவர்களுடைய தலைமையின் கீழும் மற்ற டாக்டர் சர்வேஸ்வரன் அவர்களுடைய அமைப்பினாலே செய்யப்பட்ட நிதி உதவி பங்களிப்பினாலும் இந்த திட்டம் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் மலரவன் அவர்கள் ஆசிரியர்களிடையே பல பேரை பயிற்சி கொடுத்து அவர்கள் மூலம் முதல் ஆரம்ப கட்ட பரிசோதனை செய்து பின்பு சத வைத்திய வைத்திய நிபுணர்களால் பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த கண்ணாடி வழங்கும் திட்டம் நடைபெற்றது. இது முழுவதும் இலவசமாகத்தான் நடைபெற்றது. ஒவ்வொரு பாடசாலைகள் தோறும் சென்று இது நடைபெற்று முடிந்திருக்கிறது. அவை இந்த வடமாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் இது வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கின்றது. இதனாலே கிட்டத்தட்ட ஒன்பதினாயிரக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கல்வியை தொடர்வதற்கு ஒரு மிக ஒரு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதையிட்டு அவர்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களுமே மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவை ஒரு மிக மிக முக்கியமான திட்டம். இது முன்மாதிரியாக அவர் டாக்டர் மலரவன் அவர்களாலே முன்மொழியப்பட்டு இதுதான் எங்களுடைய முதல் ஒரு விரிவான சிறந்த திட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மற்ற எங்களுக்கு இலங்கை முழுக்க இருக்கிற மற்ற மாகாணங்களுக்கும் இது ஒரு முன்மாதிரியான திட்டமாக அமையும் என்று நான் கருதுகிறேன். இது சம்பந்தமாக மேலதிகமான விவரங்களை எங்களுடைய வைத்திய சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் மலரவன் அவர்கள் கூறுவார்கள்.
இன்று நாங்கள் இங்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல நாளில் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நாங்கள் ஆளுநர் தலைமையில் கூடியிருக்கிறோம். இன்று நாங்கள் ஒரு புத்தக வெளியீடு ஒன்று செய்திருக்கிறோம், கிளியர் விஷன் பிரைட் ஃபியூச்சர். முதன் முதலாக இலங்கையில் வடமாகாணத்தில் தான் பாடசாலை கண் சுகாதாரம் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று விஞ்ஞான ரீதியில் மிகவும் ஒரு சிறந்த ஒரு மாடல், அந்த ஒரு அதாவது ஸ்கூல் பேஸ் கிளஸ்டர் மாடல் என்று சொல்றது, school base screening cluster model, பாடசாலை சார்ந்த பாடசாலை ஊடாக கண் சுதா கண் சுகாதாரத்தை பார்த்த ஒரு மாடல் ஒன்று நாங்கள் இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டு ஆண்டுகளாக வட மாகாணத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் ஆசிரியர் ஊ பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் ஊடாக மாணவர்களுடைய கண் சம்பந்தமான பிரச்சனை முதலாவதாக கண்டுபிடிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், வடமாநிலத்தில் ஐந்து மாவட்டம் பதிமூன்று கல்வி வலயம், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கிட்ட மாணவர்கள் இருக்கினம் தனியார் அரசாங்க பாடசாலைகள், சமய பாடசாலைகளில். இந்த மாணவர்கள் வந்து அதே நேரத்தில் ஆயிரம் பாடசாலைகள் கிட்டத்தட்ட இருக்கு, பதினெண்ணாயிரம் ஆசிரியர்கள் இருக்கு. நாங்கள் முதல் கட்டமாக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ஆசிரியர்கள் நாங்கள் கண் சுகாதாரம் சம்பந்தமாக இலவசமாக பயிற்றுவிச்சு அவர்கள் பாடசாலை ஃப்ரீ வகுப்புன்னு சொல்லுவோம். அதாவது பாடசாலைகளில் பாடம் நடக்காத நேரம் அல்ல, பாடசாலை என்வாயன்மெண்ட்லேயே அவர்கள் இந்த மாணவர்களை கண்டுபிடிச்சது. இந்த மாணவர்கள் கிளினிக்குகள் அங்கே ஒன்றும் அலையாமல் அந்த மாணவர்களை ஒருங்கமைத்து அந்தந்த வலயம் அந்தந்த கோட்டத்தில் கண் வைத்திய நிபுணர் என்னுடைய தலைமையில் கண் வைத்திய குழு யாழ் கண்ணியல் பிரிவு போதனா வைத்தியசாலை மற்றும் எங்களுக்கு தேவையான அனுசரை உதவி வழங்கிய ஆனந்தி வைத்தியசாலை, விஷன் கேர் மற்றும் ஹேமாஸ் ஃபார்மக்யூட்டியல் ஹெல்த் எஜுகேஷனுக்கு ஊடாக நாங்கள் இந்த மாணவர்களை பயிற்றுவித்த நாங்கள். இதில் முக்கியமான தரவுகள் என்னென்றால், ரெண்டு லட்சத்துக்கு கிட்ட மாணவர்கள் உங்களுக்கு கூறின மாதிரி முதலாம் வகுப்பிலிருந்து பதிமூன்றாம் வகுப்பு வரையும் இருக்கணும். பத்தாயிரம் பேர் பாடசாலை மாணவர்கள் கண் சம்பந்தமாக பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டு குழுவினரால ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று பேர் கண்ணாடி போட வேண்டியவர்கள் அடையாளம் காணப்பட்டு இலவசமாக கண்ணாடி வழங்கப்பட்டது. அத்துடன் இந்த கெரட்டோகோனஸ் கருவிழி மெல்லிசாகர வருத்தம் நூற்றி பதிமூன்று பேரும், கண் அலர்ஜி சம்பந்தமாக வடமாநிலத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு பேரும், வாக்குகளோட நூற்றி எழுபத்தஞ்சு பேரும் அடையாளம் காணப்பட்டிருக்கணும். ஒரு கண்ணோட தொண்ணூற்றி ஐம்பது பேர் படிக்கணும். விசேட தேவையாக மந்த பார்வையுடைய மாணவர்கள் நூற்றி ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுல முக்கிய விடயம் என்னென்றால், இந்த கண்ணாடி போட வேண்டிய மாணவர்கள் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று பேர்ல பதினெட்டு வீதமான மாணவர்கள் தான் ஏற்கனவே கண்ணாடி போட்டிருக்கணும். அப்ப இந்த கண்ணாடி போட்டிருக்கிற ஆக்களை நாங்க சொல்றது இஃபெக்டிவ் ரிஃப்ராக்டரி கவரேஜ்ன்றது பதினெட்டு வீதம் தான் இருக்கு. அது மிக மிக குறைவு. ஐம்பது வீதம் வறிய நாடுகள்ல டபிள்யூ எச் ஓ சுகாதார ஸ்தாபனத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் வடமாநிலத்துல பதினெட்டு வீதத்துல தான் இருந்தது. இப்ப நாங்கள் அது இலவசமா வழங்கினது. அதுக்குரிய காரணம் கண்ணாடி விலை. கிராமப்புற பாடசாலைகள் பெற்றோருக்கு கண்ணாடி வாங்குறது கஷ்டம், கண்ணாடி பார்க்க போறது கஷ்டம் இருக்கு. அது ரெண்டும் ஒரு முக்கியமான செய்தி. ஆகவே தொடர்ந்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு இலவசமாக மாணவர்களுக்கு கண்ணாடி வழங்க வேண்டிய தேவை இருக்கு. எண்பது வீதமான மாணவர்கள் கிராமப்புறங்களை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு கண்ணாடி வாங்குறது அஃபோர்டபுள் இல்லை. அது உலக சுகாதார ஸ்தாபனம் I A B B international prevention of பிளைண்ட்னஸ்லேயும் இலவசமாக கொடுக்க வேணும்ன்றது வந்து முக்கியமாக தெரிவிச்சிருக்கிறேன். இதுல இன்னொரு முக்கிய விடயம் என்னென்றால், இந்த ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று பேர் கண்ணாடி போட வேண்டியவர்கள்ல எழுபத்தஞ்சு வீதமானவர்கள் தான் நூறு வீத பார்வையை கண்ணாடி போட எட்டி இருக்கிறார். அப்ப இருபத்தஞ்சு வீதமான மாணவர்கள் நூறு வீத பார்வையை எட்ட இல்லை. அதுக்குரிய காரணம் அவர்கள் கண்ணாடி போட இல்லை முதல், அதே நேரத்துல கண்ணாடி சின்ன வயதுல போட இல்லை. அப்ப அதுதான் முக்கிய காரணம். அப்ப இது ரெண்டும் சரியான முக்கியமான பாயிண்ட். இப்ப இதுல இருந்து நாங்கள் உங்களுடைய ஊடகங்களூடாக பொதுமக்கள், ஆசிரியர்கள், சுகாதாரத்துறை, கல்வித்துறை சகலரும் ஒருங்கிணைக்கப்பட்டு செயற்பட வேணும். அவர்கள் செயற்பட வேண்டியதுல ரெண்டு விஷயம் இருக்குது. இதுல முக்கியமாக இந்த புத்தகத்தின் தரவு உங்களுக்கு ஆங்கிலம், சிங்களம், தமிழ்ல சாஃப்ட் காப்பி, ஹார்ட் காப்பியா அனுப்பியிருக்கிறோம். மீடியா, அதாவது ஊடகத்துல என்ன போட வேணும்னு. இதுல முக்கியம் என்னென்றால், இந்த முதலாம் வகுப்பு மாணவர்கள் கட்டாயம் கண் பரிசோதிக்கப்பட வேணும். முன்பள்ளி மாணவர்களும் கட்டாயம் கண் பரிசோதிக்கப்பட்டால்தான் இந்த ரிஃப்ராக்டிவ் அம்பிலோபியா அதுகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் ஏதாவது ஒரு திட்டம் ஊடாக இலவசமாக கண்ணாடியல் வழங்கப்பட வேண்டும். இது மூன்று முக்கிய பாயிண்ட். இறுதியாக உங்களுக்கு இதுல தெரியும், இந்த கண்ணாடி போடுறவர்கள்ல முக்கியமானவர்கள் இந்த மயோப்பியாண்டு கூறுவார்கள். கண் பெரிய கண், பன்னிரண்டு வயதிலிருந்து பதினஞ்சு வயது உரிய, அதாவது ஏழாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு மாணவர்கள் கூடுதலாக இருக்கிறத அடையாளம் கண்டிருக்கிறார். இந்த அடையாளம் காணப்பட்டதிலே நகர்ப்புறத்துல, அதாவது நகர்ப்புற பாடசாலைகள்ல தான் இவர்கள் கூட இருக்கணும் கிராமப்புறத்தை விட. இதுக்குரிய காரணம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். அதாவது தேவையில்லாம அந்த டிவைஸ் பாவிக்கிறது, அதாவது சொல்றது தொழில் அந்த சாதனங்கள் இருக்கு, நீங்க அந்த போனுகள்ல படிக்கிறது, ஜூம், அதுகள் தேவையில்லாம பாவிக்கிறது. மற்றது வெளியில போய் விளையாடுறது, அவுட் ஆக்டிவிட்டி குறைவு. அப்ப டபிள்யூ சுகாதார ஸ்தாபனத்தால அது அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் கல்வி அமைச்சின் ஊடாக பல நடவடிக்கைகள் அதற்கு எடுப்பினம். இதுல முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டும் அவுட்டோர் ஆக்டிவிட்டி, அதாவது விளையாட்டு மைதானத்துல விளையாடுறது, அதாவது வெளி முந்தைய முந்தின காலம் மாதிரி இல்லை, இப்ப எல்லாம் டிவைஸ், முந்தியெல்லாம் வெளியில தான். அப்ப இந்த அவுட் ஆக்டிவிட்டி வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டியை கூட்ட வேணும். அது உங்களோட பொது அறிவு ஊடகங்களூடாக அதை தொடர்ந்து முயற்சிக்க வேணும். ரெண்டாவது தேவையில்லாமல் டிவைஸ் பாவிக்கிறத குறைக்க வேணும். இதுல ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கொள்ள உங்களுக்கு தெரியும், அர கல்வி அமைச்சர் அரசாங்கம் பன்னெண்டு வயதுக்குள்ள டிவைஸ் பாவிக்கிறத முட்டா தடை செய்திருக்கு. அது சரி, ஆஸ்திரேலியாலையும் இருக்கு. இப்ப எங்களுக்கு இங்க முக்கியமாக அது பன்னெண்டு கட்டாயம் அமுல்படுத்தப்பட்டு ஏழு தொடக்கம் பத்தாம் வகுப்பு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வயது மாணவர்களுக்கு கட்டாயம் இந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டியும் டிவைஸ் டைம் குறைக்கிறதால இந்த கண்ணாடி போடுற மயோப்பியாவை கொஞ்சம் குறைச்சு கொள்ளலாம். அப்ப பொதுமக்கள் இதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேணும். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேணும். தனியோரால் ரெண்டு பேரால செய்ய இயலாது. இதனூடாக இந்த கண் பார்வை நல்ல கண் பார்வை ஊடாக தரமான கல்வி, தரமான வாழ்க்கை, பொருளாதார மேம்பாடு ஏற்பட இடம் இருக்கு. இந்த துறை நாங்கள் வெற்றிகரமாக முடித்த ரெண்டு வருஷம் முடிகிறதுக்கு உங்களுக்கு தெரியும். முக்கியமாக எந்த ப்ரொஜெக்ட் என்றாலும் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம், தனியாக அரசாங்கத்தால் செய்ய இயலாது, தனியொரு அமைச்சால செய்ய இயலாது. இது வந்து பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் என்று கூறுவோம். அதாவது இதுல அரசாங்கத்தில் பல அமைப்புகள், தனியார் அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் ஊடாக அந்தந்த மாகாண மாவட்டங்கள்ல இருக்கிற சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்யறதுக்கு நாங்கள் மேற்கொண்ட விடயம். இது முதல் முதலாக இலங்கையில இவ்வாறு ஸ்ட்ரக்சர் பேஸா செய்தது வடமாகாணம். நீங்க பெருமைப்பட வேணும். இலவசமாக கண்ணாடி கொடுத்த வடமாகாணம். இண்டையிலிருந்து எங்களுடைய இஃபெக்டிவ் ரிஃப்ராக்டரி கவரேஜ் எல்லா மாணவர்களும் கண்ணாடியோடு இருப்பார்கள். தொடர்ந்து கண்ணாடி போட்டு அவர்கள் படிக்கிறதுக்கான திட்டங்கள் கவர்னர் தலைமை ஊடாக அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது ஃபேஸ் டூ ரெண்டாவது கட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் தை மாதம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் முதலாம் வகுப்பு மாணவர்கள் ஒரு பதினையாயிரம் பேர் அடுத்த வருஷம் வடமாகாணத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு போக இருக்கணும். அந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்கள் நாங்கள் இந்த தரவினூடாக கண்டுபிடிக்க அவர்கள் எழுநூற்றி ஐம்பது பேர் கண்ணாடி போட வேண்டியிருக்கு. எண்ணூறு பேருக்கு வடமாகாண முழுக்க கண்ணில் சோதிக்க இருக்கு. அதை நாங்கள் சோதிக்கிறதும் கண்ணாடி கொடுக்கறதுக்குமான டொனேஷன் அசிஸ்தாரார் ஊடாக எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது தொடர்ந்து செய்யறதன் மூலம் உயர்ந்த வளர்ச்சி அடைந்த நாடுகள் கல்வியில ஹை இன்கம் கண்ட்ரின்னு கூறுவார்கள், எஜுகேஷன் கூடினது ஐரோப்பிய நாடுகள். அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண வடமாகாண கண் சுகாதாரம் ஏற்கனவே இருக்கு. கட்ராக்ட் சர்ஜிக்கல் ரேட் உங்களுக்கு தெரியும், ஹை இன்கம் கண்ட்ரியில் இருக்கு. மற்றது வெயிட்டிங் லிஸ்ட் குறைவும் எங்களோட நாட்டில் தான், வடமாகாணத்தில் தான் இருக்குது. அதே நேரம் இப்போ தற்சமயம் இந்த கண்ணாடி போடுற பிரச்சனையும் தீர்க்கப்பட்டு எல்லோரும் கண்ணாடி போட்டு திறமான கல்வி எடுக்கிறதும் வடமாகாணம் முன்னணியாக இருக்கு. இந்த மாடல் நீங்க நிற்கிற மாதிரி இல்லை. இந்த வடமாகாணத்துக்குரிய மாடல் வந்து உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இன்றைக்கு அது ஏற்றுக்கொள்ளப்படுது. ஐஏபிபி நிறுவனத்தின் ஊடாக இன்டர்நேஷனல் பிரிவென்ஷன் ஆஃப் பிளைண்ட்னஸ்லேயும் அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு மற்ற வறிய நாடுகள், ஆசிய பசிபிக் வலய ஆபிரிக்க நாடுகளில் இந்த மாடல் ஊடாக வேற வேற மாடல்கள் அவர்கள் இதை அனுசரித்து இதை ரெஃபரன்ஸை அடுத்து செய்யறதுக்குரிய நடவடிக்கைகள் செய்யப்படுது. அது ஒரு ஒரு வரலாற்று சாதனை, ஒரு வரலாற்று வெற்றி. இது சார்பான விடயங்கள் நான் உங்களுக்கு ஆங்கிலத்திலேயும் சிங்களத்திலேயும் தந்திருக்கிறேன். சாஃப்ட் காப்பி, ஹார்ட் காப்பி அனைத்து மக்களுக்கும் போய். இதில் அடுத்த வேண்டுகோள் என்னென்றால், இன்னும் எட்டு மாகாணம் இருக்கு. இது வடமாகாணம் ஒன்று முடிந்தது, இன்னும் இருபது மாவட்டம் இருக்கு. இது உருக்கமான வேண்டுகோள். அந்தந்த மாகாண அமைச்சு, சுகாதார அமைச்சு ஊடாக அனைத்து மாவட்டங்கள் இருபது மாவட்டத்திலேயும் மாகாணத்திலேயும் இந்த நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு திறம்பட நடைபெற்றால் இலங்கையினுடைய கல்வி தரம், இந்த கண் சுகாதாரம், பாடசாலை கண் சுகாதார தரம் மேம்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா நாடுகள்லையும் உலக நாடுகள் எல்லாத்திலையும் நீங்கள் தரவுகளை பார்க்கலாம், தமிழ் மொழியிலையும் பார்க்கலாம், சிங்களம் ஆங்கிலத்திலையும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட கண்ணாடி போடுற ஆக்களண்ட வீதம் படு பயங்கரமாக கூடிக்கொண்டு போகுது. அதாவது அதுக்குரிய ரெண்டே ரெண்டு காரணம் தான். அதாவது என்ன, ஒன்று அந்த நான் முதலே சொன்ன மாதிரி இந்த டிவைஸ் பாவனை, அதாவது அன்னெசரி டிவைஸ் பாவனை, அதான் இப்போ பன்னெண்டு வயதுக்குள்ள முட்டா நிற்கிறோம், அதுக்கு தானே. ரெண்டாவது வந்து இந்த நாங்கள் விளையாட்டு அந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டி இல்லை, அதாவது அவுட்டோர் ஆக்டிவிட்டி இல்லாதது தான் மெயின் ரீசன். இப்போ இங்கேயும் நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஏழு வயதுன்றது ரெண்டாம் வகுப்புல மாணவர்கள் நூறு வீதம் கண்ணாடி போடைக்கையும் பார்வை எடுக்க இல்லை நாங்கள் இருக்கிற பதிமூன்று வகுப்புலையும். அது வந்து முக்கியம். அப்ப நீங்க கூறின காரணம் என்னன்னா, நாங்கள் அதுதான் இப்ப இந்த வடமாகாண கல்வி சுகாதார அமைச்சர் ஆளுநரோட ஒரு நடவடிக்கை எடுக்க இருக்கணும். இந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டியை கூட்ட வேணும். டிவைஸ் டைமை ஏழு மாணவர் டிவைஸ் டைம் குறைக்கிறது சட்டத்தை போட்டு வேலை இல்லை, அது ஊடகங்களோட நல்ல விஷயங்களை சொல்ல வேணும். பொதுமக்கள், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இது ஒரு கூட்டு முயற்சியாக அதை குறைக்கிறதுல இந்த கண்ணாடி போடுற ஆக்கள் கண்ணாடி போடாம நூறு வீதம் பார்வை உலகத்துல எங்கேயும் இப்போதைக்கு எடுக்க இயலாது. என்ன கிட்டத்தட்ட நூறுல அஞ்சு வீதம் எங்கட நாடுகள்ல கட்டாயம் கண்ணாடி போடுற நிலை இருக்கு என்றால், அதை ஏன் நாங்கள் சொல்றோம்னா கண்ணாடி போடுறது வருத்தம் இல்லை. இப்ப நீங்களே பார்க்கலாம், ஒரு இடத்துல ஒரு இருபது பேர் நிக்க ஒரு ஆள் கட்டையா இருப்பார், ஒரு ஆள் உயரமா இருப்பார், அதே மாதிரி ஒரு ஆள் தொக்கியா இருப்பார், ஒரு ஆள் மெல்லிசா இருப்பார். இப்ப இந்த கண்ணாடி போடுறது வந்து வருத்தம் இல்லை. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, கண்ணுண்ட ஷேப் சில கண் சின்னனா இருக்கும், அது மிக மிக குறைவு, நார்மல் சைஸ்ல இருக்கும் கண்ணாடி போடுறது இல்லை. கண் பெருசா இருக்கும். இந்த கண் பெருசாகிற விஷயம் இந்த ரெண்டு ஃபேக்டரும் கூட கொண்டு வருது. அவுட்டோர் ஆக்டிவிட்டியை மற்றது டிவைஸ் டைம் வந்து கூட்டி கொண்டு வருது. இது இப்போ இந்த நா உலகத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனை, இங்கே மட்டும் இல்லை. அப்போ அதுதான் மிக முக்கியம். அதே மாதிரி ஷேப் வித்தியாசப்படும், ஷேப் வித்தியாசப்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தொக்கு ஒரு ஆள் மெல்லிசு அதே மாதிரி இருக்கும். ஆனபடியா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காதபடியா கட்டாயம் கண்ணாடி போட வேண்டியவர்கள் வருவார்கள். அவர்களை கண்ணாடியை போட்டு கண்டுபிடிக்கிறது அந்த பார்வையை கூட்டும். கண்ணாடி போடுற வீதத்தை குறைக்கிறதுக்கு தான் நான் சொன்ன இந்த டிவைஸ் டைமை அன்னெசரியாக குறைச்சு அவுட்டோர் ஆக்டிவிட்டியை கூட்டணும். ஒரு பாடசாலையில், சில பாடசாலையில் இருக்கு, சில நாடுகளில் ஒரு கிழமைக்கு ரெண்டு பாடம் ஒவ்வொரு நாளும் ஃப்ரீ விடுவினம். அவ கிரவுண்ட்ஸில் கட்டாயம் நிற்கணும் அஞ்சாம் வகுப்புக்குள்ள ஒரு நேரம். அப்படி அந்த மாதிரி ஆக்டிவிட்டி நான் நினைக்கிறேன் கல்வி அமைச்சு சுகாதார அமைச்சோட இணைஞ்சு அதை அவர்கள் செய்து எடுத்துக்கொள்ளும்.
வணக்கம். நான் வேலாயுதம் சர்வேஸ்வரன். என்னுடைய பிறப்பிடம் கரவெட்டி. தற்சமயம் இங்கிலாந்திலும் வவுனியாவிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் ஆண்டு நான் இங்கிலாந்தில் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்திருந்தேன். அது வந்து அசிஸ்ட் ரீசெட்டில்மெண்ட் அண்ட் ரெனேசோன்ஸ் இல்லையென்றா அசிஸ்ட் ஆர்ஆர், தமிழில் புனர்வாழ்வும் புதுவாழ்வும் என்று சொல்லி அந்த நிறுவனத்தின் நிறுவனத்திற்கூடாக வட வடகிழக்கு மாகாணங்களில் பல வேலை திட்டங்கள் இதுவரையில் நூறு கோடி ரூபாவுக்கு பணம் சேகரித்து, அதாவது வெளிநாடுகளில் பணம் சேகரித்து இங்கு போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவைகள் செய்து செய்து கொண்டு வாரோம். இந்த கண்ணாடி வழங்கும் திட்டம் ஆரம்பித்த போது அதுக்கு கண்ணாடிகள் இலவசமாக வழங்கினால்தான் அந்த திட்டம் மிகவும் வெற்றிகரமாக முடிவடை முடியும் என்ற நோக்கத்தோடு அதுக்குரிய நிதி உதவிகளை நாங்கள் பொறுப்பெடுத்திருந்தோம். அசிஸ்டாரார் வந்து அதுக்குரிய நிதி நிதி நிதியை வந்து சேகரித்து தருவதாக. அதன்படி மலேசியாவிலிருந்து அலாக்கா ஃபவுண்டேஷன் என்ற ஒரு நிறுவனத்தின் நிறுவத்தை நிறுவனத்தை பிடித்து அவர்கள் மூலம் ஐம்பதினாயிரம் அமெரிக்க டாலர்களை நிதி உதவியாக வாங்கி அந்த பணத்தை நாங்களே நிர்வகித்து, அதாவது மிகவும் சிக்கனமாக அந்த பணத்தை நிர்வகித்து ஒன்பதினாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று கண்ணாடிகள் இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு வழங்கியிருக்கிறோம். அந்த பணம் முழுக்க கண்ணாடிகளுக்கு தான் செலவு செய்யப்பட்டது. வேறு எந்த விதமான செலவுகளும் செலவுகளுக்கும் அது செய்யப்படவில்லை. இதோடு இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் முப்பதினாயிரம் கண் சத்திர சிகிச்சைகள் இதுவரையில் நிதியுதவி வழங்கி இருக்கிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி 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 ரெண்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் முப்பதினாயிரம் சத்திர சிகிச்சைகளுக்கு நிதி நிதியுதவி வழங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி பலவிதமான வேலை திட்டங்கள் செய்து கொண்டு வருகிறோம். நாங்கள் தொடர்ந்து இந்த முதலாம் வகுப்பு பிள்ளைகள் பள்ளி பாடசாலைக்கு வரும்போது அவர்களை ப பரிசோதித்து, அதாவது அது அவர்களை கண் கண் பிரிவு யாழ் போதனா வைத்தியசாலை ஸ்டாஃப் மூலம் அவர்களை கண் பரிசோதனை செய்து அவர்களுக்குரிய கண்ணாடிகளை நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.